வணக்கம் அன்பான சிம்மராசி நேயர்களுக்கு. ராகுகேதுகளின் பெயர்ச்சிகள். ராகுகேது எட்டாம் இடத்தில் இருந்தது இருந்ததை விட தற்பொழுது நல்ல பலன்களை ஏழாம் இடத்தில் கேந்திரஸ்தானங்களை குருவின் அனுகிரகத்திலே பயிற்சியாகி இருக்கின்ற கேது பகவான் இரண்டாம் இடத்தில் இருந்தவர் இரண்டாம் இரண்டாம் இடத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு இருந்தவர் தற்பொழுது ராசியிலே இருக்கின்றது என்பது ஒரு சில சின்ன சின்ன தடை தாமதங்களிலே இருக்குமே தவிர ரா கேது பகவான் ராகுவை விட கேது பகவான் பெரிய கொடுப்பலனை கெடுபலனை கொடுப்பது கிடையாது. அந்த வகையிலே ராகுகேதுகளின் பயிற்சிகள் சிம்ம ராசிக்கு இது நாள் வரையில் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இனி வருகின்ற நாட்களிலே நல்ல பலன்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த பயிற்சி என்பது ஏழாம் இடத்தில் கண கல்யாணம் நடக்காதவர்களுக்கு கல்யாணம் நடக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு இனி வருகின்ற ஒரு காலங்களிலே புத்திரபாக்கியம் இல்லாத நேர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு. சிம்ம ராசிக்கு பாவகிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் ஒரு பகை கிரகமாக இருந்தாலும் குருவின் அனுகிரகம் கிடைக்கின்ற காரணத்தினாலே இந்த ஒன்றரை வருட காலங்கள் இந்த பிறந்திருக்கின்ற ராகு கேதுகளின் பயிற்சி என்பது புதன்கிழமையிலே லாபாதிபதி சிம்ம ராசிக்கு இரண்டு பதினொன்று கூடியவர் என்று சொல்லக்கூடியவரும் பதினோராம் இடத்தில் அமையப்பெற்று மிகவும் அற்புதத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த மாதம் என்பது இந்த ராகுகேது பயிற்சி என்பது பிறந்திருக்கின்றது. ராகுகேது பயிற்சிகள் சிம்மராசிக்கார நேர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கின்றது. ராசியிலே இருக்கின்ற கேது பகவான் ஒரு சில மன குழப்பங்களை கொடுத்து ஒரு சில தேவையில்லாத அனுபவத்தையும் ஞானகாரகன் என்று சொல்லக்கூடியவரும் ராகு பகவான் போககாரகன் என்று சொல்லக்கூடியவரும் ராகுவை தாத்தாவாகவும் கேதுவை பாட்டி என்று சொல்லப்படுகின்றது. பெரியோர்களை இந்த ராகு கேது பயிற்சி நடக்கின்ற பொழுது பெரியோர்களையும் மூத்தவர்களையும் மதித்து அவர்களை அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுகின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பெரு கெடுபலன் இல்லாத ஒரு நல்ல பலனை பெறுகின்ற ஒரு அமைப்பு. இந்த ராகு கேதுகளை பற்றி இவர்களை பற்றி சொல்லுவோமானால் ராகு கேதுகள் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது தேவனாக ஒரு மாதிரி ராகு பகவான் இந்த அமிர்தத்தை உண்ணுகிறார். இந்த அமிர்தத்தை சூரியனுக்கு சந்திரனுக்கும் இடையே தேவனாக ஒரு மாதிரி உண்ணும் பொழுது இந்த திருமால் அமரர்களுக்கு அமிர்தத்தை படைக்கும் பொழுது இந்த சூரியனும் சந்திரனும் திருமாலிடம் காட்டி கொடுக்குகின்றார்கள். அப்பொழுது திருமாலுக்கு இவன் அசுரன் என்று ராகு ராகு பகவானை தெரியும் பொழுது அவர் தலையை தன்னுடைய கிரீடத்தினால் சீவி விடுகிறார். அப்பொழுது இந்த ராகு பகவான் தலை வேறாகவும் துண்ட வேறாகவும் விடுகின்றது. ஆனாலும் இவர் சாகவில்லையே என்று நினைக்கின்ற பொழுது அவன் திருமாலின் அமிர்தத்தை உண்ணிய காரணத்தினால் சாகாவரத்தை பெற்றிருக்கின்றான் என்ற காரணத்தினால் மீண்டும் அவர் உயிர்ப்பித்து அவருக்கு மனித உடலையும் ராகுவுக்கு பாம்பின் மனித தலையையும் பாம்பின் உடலையும் கொடுத்து மீண்டும் அவர் உயிர்ப்பித்த ராகு பகவான் பவர்ஃபுல் கிரகமாக இந்த நவகிரகங்களிலே மிகவும் அற்புதத்தையும் கொடுக்கின்ற அற்புதமான உயர்வுகளையும் எதிரிகளை வெல்லக்கூடிய வீழ்த்தக்கூடிய அற்புதத்தையும் கொடுக்கின்றார். மிகவும் அற்புதத்தை கொடுக்கக்கூடியவர் ஒரு சில நேரங்களில் தடை தாமதங்களிலே வீண் அவஸ்தைகளையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. அவரவர் பிறப்பு ஜாதகத்திலே கேந்திர திரிகோணங்களிலே இருக்க பெறுகின்ற ராகு பகவானால் கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுக்கின்றார். அந்த வகையிலே அந்த வகையிலே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் என்பது கண்டிப்பாக கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று குருவின் அனுக்கிரகம் கண்டிப்பாக ஒன்பதாவது பார்வையில் இருந்து லாபஸ்தானத்திலிருந்து சிம்ம ராசிக்கு இந்த ராகு பயிற்சி என்பது நடந்திருக்கின்ற காரணத்தினாலே நல்ல பலன்களை வரன் அமையாத நேர்களுக்கு வெளிநாடு வெளியூர் செல்கின்றவர்களுக்கும் பொருளாதாரத்திலே நல்ல பலன்கள், மூத்த சகோதரர்களின் ஆசை அபிலாஷைகள் கிடைக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த ராகு கேது பயிற்சி சிம்ம ராசிக்கு அற்புதமான ஒரு நல்ல பலன்களை கொடுக்கின்றது. வரன் அமையாத நேர்கள் திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானின் தரிசனம். இது அப்பர் திருஞான சம்பந்தர் என்ற மூவர் பாடல் பெற்ற ஒரு சிவஸ்தலமாக மிகவும் அற்புதத்தை கொடுக்கக்கூடிய கல்யாண வைபவங்களிலே தடை தாமதங்கள் இருக்கின்றவர்களுக்கும் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேர்களுக்கும் காலசர்ப்ப தோஷம் என்று சொல்லக்கூடிய தோஷங்கள் இருக்கின்றவர்கள், கிரகண தோஷம் உள்ளவர்களும் கண்டிப்பாக சர்ப்பதோஷம் உள்ளவங்களும் திருநாகேஸ்வரம் சென்று கும்பகோணத்தில் அருகே இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் சென்று திரு ராகு பகவானை தரிசித்து அவருக்கு ஆராத ஆராதனை அபி அபிஷேகங்கள் செய்து அந்த ஸ்தலங்க விருட்சத்தை பார்த்து வர கண்டிப்பாக அந்த ஸ்தலங்களிலே அந்த குளங்களிலே ஏறி இறங்கி அந்த நீரை தலையிலே வைத்து வர உங்களுடைய காலடி அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வர கண்டிப்பாக உங்களுக்கு உடம்பில் இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தும் நீங்கி நல்லதொரு பலன்களை கொடுக்கும். அந்த வகையிலேயே கல்யாண தோஷங்கள், ஏமாற்றங்கள், கல்யாணம் ஆகாதவர்கள் அனைவருமே இந்த ராகு திசை நடக்கின்றவர்களாக இருந்தாலும் ராகு புத்தி கேது புத்தி, கேது திசை ராகு புத்தி என்று இப்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த ராகு ராகு கேது பயிற்சிகள் நடந்திருக்கின்ற இந்த காலகட்டங்களிலே நீங்கள் திருநாகேஸ்வரம் சென்று அங்கே ராகு பகவானுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்கின்ற பொழுது அந்த தலையில் இருந்து பாலை ஊற்றும் பொழுது அவருடைய ராகு பகவானின் உடலில் விழும் பொழுது அந்த கலர் என்பது உங்களுக்கு அந்த பாலின் வெள்ளை நிறம் என்பது ஊதா நிறமாக காண்பதை நம்மளது கண் கொள்ள பார்க்க முடியும். அந்த வகையிலே அற்புதத்தை நீங்கள் கண்டு கண்டு மகிழ கண்டிப்பாக ராகு பகவானின் தாக்கத்திலிருந்தும் தடை தாமதத்தில் இருந்தும் நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். விருப்பமுள்ள நேர்கள் கண்டிப்பாக ராகு ஸ்தலத்துக்கு சென்று அவருடைய அருளையும் ஆசியையும் பெறுமாறு மிகவும் அன்புடன் கேட்கிறேன். மீண்டும் இந்த ராகு பகவானுடைய பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரை உங்களுக்கு கும்பராசியில் ஏழாம் இடத்திலும் ராசியிலே சிம்ம ராசியிலும் இருக்கின்ற காரணத்தினாலே சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் ராகு கேதுகளின் பயிற்சி கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுக்கின்ற. ராசியிலே இருக்கின்ற பொழுது தடை தாமதம் ஒரு சில குழப்ப நிலைகள் இருக்கும். அந்த வகையிலே இருக்கும். கேது பகவானால் பெரிய கெடுபலன் இல்லை என்றாலும் ராகு பகவானாலும் கெடுபலன் இல்லாத ஒரு அமைப்பு. வரன் அமையாதவர்களுக்கு வரன் அமைகின்றது. அந்நிய மனிதர்களை தொடர்புகள் கிடைக்கின்றது. தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றங்கள், மூத்த சகோதரர்களை உதவி ஆசைகள் கிடைக்கின்றது. சனி பகவானும் எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தில் எதிர்பாராத இந்த காலகட்டங்களில் லாட்டரி சீட்டு சம்பந்தப்பட்ட இடங்களிலே கவனமாக எடுக்கின்றவர்களுக்கும் தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றங்களில் அபார வெற்றிகளை போகக்காரங்கன் என்று சொல்லக்கூடியவர் இங்கே இருக்கின்ற பொழுதும் கண்டிப்பாக பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சிம்ம ராசிக்கு ராகு பகவான் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் அல்ல என்கின்ற காரணத்தினாலே, ஆனாலும் குருவின் அனுகிரகம் இருக்கின்றதுனாலே கெடுபலன் இல்லாத ஒரு நல்லதொரு பலன்களை கணவன் மனைவிகளிலே சண்டை சச்சரவு ஏமாற்றம் டைவர்ஸ் கோர்ட் போன்ற வைபவங்கள் இருக்கின்றவர்களுக்கும் பிரச்சனை இருக்கக்கூடிய நேர்களுக்கும் இந்த காலகட்டங்களிலே குருவின் அனுகிரகம் பரிபூர்ணமாக சொந்த நட்சத்திரம் உங்களுக்கு சிம்ம ராசிக்கு நாலு ஒன்பது பாக்கியாதிபதி நட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த ஒன்றரை வருட காலங்கள் சிம்மராசிக்கார நேர்களுக்கு ராகு பகவானால் நல்ல பலத்தை பலன்களையும் கணவன் மனைவிகளால் மனைவி கணவன்களால் வெளிநாடு வெளியூர் அந்நிய மனிதர்களின் தொடர்புகள் உயர்ந்த மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை மாற்றத்தை சிம்மராசிக்கார நேர்கள் பெறுகின்ற ஒரு அமைப்புகளிலே ராகு கேது பெயர்ச்சிகள் என்பது மிகவும் இந்த ராகு கேது என்று சொல்லக்கூடியவர்கள் எந்த ராசியில் இருக்கின்றதோ இது ரிவேஸ் என்று சொல்லக்கூடிய பின்னோக்கி செல்லக்கூடிய ஆன்டி கிளாக் வாய்ஸிலே செல்லக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கின்றது. இந்த கிரகம் என்பது எந்த ராசியில் இருக்கின்றதோ அந்த ராசியை ஆக்கிரமிப்பு செய்து கொள்கின்றது. எந்த கிரகங்களோடு இருக்கின்றதோ அந்த கிரகத்தை முழுங்கக்கூடியது. சிம்ம ராசிக்கே சூரிய பகவான் என்று சொல்லக்கூடியவர் மிகவும் இந்த ராகு பகவானுக்கு பகையை கொடுக்கக்கூடியவர். ஒளி கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் பகை கிரகமாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த ராகுவை காட்டி கொடுத்த கிரகம் சூரியனும் சந்திரனும் இருக்கின்ற காரணத்தினாலே ராகு கேதுவுடன் ராகு ராகு கேதுவுடன் சூரியன் சந்திரன் சேர்ந்தால் கண்டிப்பாக அங்கே தடை தாமதங்கள் இருக்கக்கூடிய டிகிரியின் அமைப்புக்கு தக்கவாறு ஒரு சில பலன்களும் யோகங்களும் இருக்கின்றது. அந்த வகையிலே சிம்மாசனத்தின் அதிபதி நல்லதொரு பலன்களை இருக்கின்ற காரணத்தினால சிம்மராசியை பொறுத்தவரை ராகு கேது பயிற்சிகள் கண்டிப்பாக அற்புதமான வளர்ச்சிகளை குடும்ப வாழ்க்கைகளை குடும்பம் அமையாத நேர்களுக்கு குடும்பத்தை கொடுக்க போகின்றார். தொழில் அமையாத நேர்களுக்கு குடும்ப தொழில்களை கொடுக்கின்றார். உங்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அவர் பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதி எதிர்பாராத ஒரு சிலருக்கு லாட்டரி சம்பந்தப்பட்ட யோகங்களும் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே ராகு கேதுகளின் பயிற்சி சிம்ம சிம்ம சிம்மராசிக்கார நேர்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை வாரி வழங்குகின்ற ஒரு அற்புதத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இருக்கின்றது. நேர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.